Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோவை அருகே தடாகம் பகுதியில் கே.எம்.சி.ஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பில் ஊரக மருத்துவ மையம் துவக்கம். கோவை தடாகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி வாழ் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கே.எம்.சிஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பாக துவங்கப்பட்டுள்ள புதிய ஊரக மருத்துவ மைய கட்டிடத்தை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார். கே.எம்.சிஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பாக ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவ மையங்கள் துவங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஆனைக்கட்டி சாலையில் உள்ள தடாகம் பகுதியில் துவங்கப்பட்டுள்ள புதிய ஊரக மருத்துவ மைய கட்டிட துவக்க விழா கே.எம்.சிஹெச் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது.
Good morning to you all. இன்னைக்கு கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பில் தடாகத்தில் ரூரல் ஹெல்த் சென்டர் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கோம். ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது கிராம மக்களுக்காக மருத்துவக் கல்லூரி இருக்கிற மருத்துவர்கள், அதோடைய செவிலியர்கள் எல்லாத்துக்கும், எல்லாரும் கிராம மக்களுக்கு ஏதாவது ஒரு சேவை செய்ய வேண்டும். முக்கியமாக அடிப்படையான மருத்துவ சேவைகள், ப்ரிவென்டிவ் ஹெல்த், அதுதான் முக்கியமான விஷயம். அந்த மாதிரி பண்ணுறதுக்காக மருத்துவக் கல்லூரிகளுக்கு ரெண்டு முக்கியமான வேலை கொடுத்துருக்காங்க.